நாளை மோடி அவர்கள் பல்லடம் வருகிறார்கள். பல்லடம் என்பது திருப்பூர் மாவட்டத்துக்கு திருப்பூருக்கு மிக அருகில் உள்ள ஒரு நகரம். இன்றைக்கு பல்லடம் என்பது திருப்பூரிலே ஜிஎஸ்டியை முறையாக கொண்டு வராததனால் அந்த ஜிஎஸ்டியால் சிறு குறு தொழில் செய்தவர்கள் இன்றைக்கு அந்த திருப்பூரை விட்டு பல்லடத்தை விட்டு வெளியூருக்கு சென்று விட்டார்கள். அங்கே வேலை வாய்ப்பு மிகவும் குறைந்து விட்டது. டாலர் சிட்டி என்கின்ற திருப்பூர் இன்று வெறும் சிட்டியாக மாறிக்கொண்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். தென்னை விவசாயிகள் பாரத் ஆயில் கொப்பரையை மத்திய அரசு கொள் கொள்முதல் செய்கின்ற கொப்பரையை பாரத் ஆயிலாக வெளிவிடச் சொல்லி கேட்டுள்ளார்கள். மத்திய அரசே பாரத் அரிசி இன்றைக்கு விற்கிறோம் என்று சொல்லுவதைப் போல தென்னை விவசாயிகள் பாரத் ஆயில் விட வேண்டும் என்று கேட்டு மார்க்கெட்டுக்கு கொண்டு வரணும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அந்த பாரத் ஆயில் திட்டத்திற்கு இதுவரை மத்திய அரசு செவி சாய்க்கவில்லை என்பதை வன்மையாக கண்டிக்கின்றோம்.